Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ. அதாவது இப்போ எங்கே பார்த்தாலும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அது காராக இருக்கட்டும் பைக்காக இருக்கட்டும், புது புது கம்பெனிஸ் புது புது நிறைய வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, என்னோட சொந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பற்றி அதை பற்றி நான் முழுசாக சொல்கிறேன். நான் என்ன பிராண்டு வாங்கினேன், இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன மாதிரி ஆச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம். என்னைய மாதிரி யாரும் இனிமேல் பாதிக்கப்படக்கூடாது, இதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பைக் வாங்கினேன். எப்போ வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, February 2022 அது வாங்கினேன். வாங்கின கம்பெனி பேர் வந்து பியூருங்கிற ஒரு கம்பெனி தான். பார்ப்பீங்க அதை, இதான் அந்த கம்பெனி PURE EV. இப்போ இந்த பைக்கிள் வந்து நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது, நல்ல மைலேஜ் தருது அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ரெண்டாவது இந்த பிராண்ட் நான் சூஸ் பண்ணதுக்கு காரணம், இப்போ இன்றைக்கி இருக்க 2025 இருக்கிற பெரிய பெரிய பிராண்ட்ஸ் அன்னைக்கு இல்லை, மதுரையில் இல்லை. ஒன்று ரெண்டு சிமிலர் பிராண்ட்ஸ் தான் இருந்துச்சு. ரிவோல்ட் இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருந்துச்சு. நான் போய் செக் பண்ணி பார்த்ததில் PURE EV நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் எங்களுடைய மதுரை நியர்பை ஹவுஸ் லொக்கேஷன் பக்கத்தில் இருந்துச்சு. சரி, இந்த ரீசனுக்காக ஏதாவது சின்ன சின்ன பார்ட்ஸ் ஏதாவது ரிப்பேர் வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து PURE EVயை செலக்ட் பண்ணேன். வாங்க போகும்போது அதை ஓட்டி பார்த்து வச்சு செஞ்சு நல்லா இருந்துச்சு. சரி ஓகேயா வாங்கலாம், நம்மளுக்கு மைலேஜ் கொடுக்கலாம், டியூட்டிக்கு போகிறதுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பொல்யூஷன் கண்ட்ரோலும் ஆகும். ஏன்னா நம்மளால் ஒரு எலக்ட்ரிக் பைக்கிள் ஓட்டுறதுக்கும் ஒரு பெட்ரோல் வண்டி ஓட்டுறதுக்கும் காற்றை வந்து நம்ம மாசுபடுத்துகிறோம். அப்போ அதுக்காக கண்டிப்பாக எலக்ட்ரிக் பைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இஎம்ஐ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 90,000 ரூபாய் கொடுத்து அந்த இ பைக்கை நாங்கள் வாங்கினோம். வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர் வரைக்கும் நல்லா போச்சு. அதுக்கடுத்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அதில், அதாவது பிரேக்கு, சாக் அப்சரு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு. சார்ஜர் ஒரு தடவை ஒர்க் ஆகலை, எம்சிபி ஒரு தடவை எரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஃபால்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே இருந்தேன், ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக 2 வருஷம் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு 4 மாதம் வண்டி போச்சு. அதுக்கப்புறம் பேட்ரி சுத்தமாக உட்காந்துருச்சு. வண்டி ஆன் பண்ணால், இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, கீ ஆன் பண்ணால் எந்த இதுவுமே கிடையாது, பேட்ரி டெட்டு. சரி, இதை நம்ம போய் ரிப்பேர் பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த இடத்துல போய் வாங்கினோமோ அவங்கள போய் காண்டாக்ட் பண்ணால் அந்த கம்பெனியை இழுத்து மூடியே 4 மாதம் ஆச்சு அப்படின்றாங்க. சரி, கம்பெனி தான் எடுத்த ஏஜென்சிஸ் தான் ஓடி போயிட்டான், கம்பெனி அங்கே இருக்குது பெங்களூரில், அவன்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்பர் வாங்கி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இமெயில் அனுப்பிச்சு, இப்போ நான் போடுறேன் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் அனுப்பிச்சு சார் இந்த மாதிரி பேட்டரிக்கு வந்து ஒரு 3 வருஷம் வாரண்டி இருக்குது, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு சார், பேட்டரி டெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கொஞ்சம் அதை பார்த்து எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா பேட்டரியோட விலையே இன்றைக்கி 60,000 ரூபாய், இந்த வண்டியோட விலை 80,000 ரூபாய், பேட்டரியோட விலை 60,000 ரூபாய். அப்போ அந்த பேட்டரியே இல்லை அப்படின்னா இந்த வண்டியை வச்சுக்க நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ திரும்பி இந்த வண்டிக்கு நான் ஒரு 45,000 50,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பழைய பேட்டரி நாங்கள் எடுத்துக்கிறோம், புது பேட்டரி உங்களுக்கு 45,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு இமெயில் வருது. நான் திரும்ப திரும்ப அவங்கள கேட்குறேன், என்ன சார் நான் வந்து 1 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட அந்த வண்டிக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் சார், நான் வந்து நிம்மதியாக ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். நீங்கள் சொன்னது எனக்கு வந்து நல்ல பேட்டரி இருக்கும், மினிமம் 3 வருஷம் கூட பேட்டரி கேரண்டி இருக்குன்னு நீங்கள் 30,000 மைல் போகணும், இல்லை 3 வருஷம் கேரண்டி இருக்குது, 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த கேரண்டி பீரியட் போகும் அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு 2.75 வருஷம் தான் சார் ஆகுது, இன்னொரு 3-4 மாதம் இருக்குது, நான் பிப்ரவரியில் தான் வண்டி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் வண்டி எடுத்தது எல்லாம் ஓகே, இப்போ உங்கள் ஏஜென்சிஸ் இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க, ராயல் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க, அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஏன் இழுத்து மூடினாங்க அப்படின்னு கேட்கும்போது கம்பெனி சைட்லேருந்து அவங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, சரியான பார்ட்ஸ் வரல, இல்லை பேட்டரி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சு ரிப்ளேஸ் பண்ணிட்டு அனுப்பிச்சோன்னா புது பேட்டரி வரல, இப்போ இவங்க கஸ்டமர்கிட்ட பேசுகிறதுக்காக புது புது வண்டியில் இருக்க பேட்டரி எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நிறையா பண்ணும்போது அவங்களுக்கு லாஸஸ் நிறையா வந்துடுச்சு. இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து வேலை பார்க்குற கடைகளுக்கு ஒரு சப்போர்ட் வரல அப்படின்னா அவங்களால அந்த யார் அந்த ஏஜென்சிஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க ரன் பண்ண முடியாது. இதுதான் உண்மையான நிலவரம், கள நிலவரம். ஆனால் நம்மக்கிட்ட வாங்கினது எல்லாமே லோக்கலில் இருக்கிற ஆட்கள் தான், வாங்க சார் வாங்க எங்ககிட்ட வாங்க நல்ல பிராண்ட் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட பணம் கொடுத்து எல்லாமே செஞ்சு வாங்கினோம். இப்போ கம்பெனி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து 4 ஃப்ரீ சர்வீஸ் 6 பெய்ட் சர்வீஸ் பண்ணியிருக்கணும், அந்த சர்வீஸ் ரெக்கார்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பேட்டரி மெயின்டெனன்ஸாக இருக்கும். நீங்கள் நான் வந்து அந்த 4 ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிவிட்டு ஒரு பெய்ட் சர்வீஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ஷோரூமை இழுத்து மூடிட்டாங்க. இப்போ என்னால் எங்கே போய் சர்வீஸ் பண்ண முடியும்? ஈவி வந்து பக்கத்தில் இருக்க மெக்கானிக் ஷாப் மாதிரி விட முடியாது. இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்சியூமர் கேட்டில் கேஸ் போடுவோமா என்ன பண்ணலான்னு சொல்லி இப்போ எங்கள் மதுரை அந்த ஈவி குரூப்புக்குன்னு சொல்லி ஒரு நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கியிருக்கோம். இப்போ என்னைய மாதிரி இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த குரூப்பில் கன்சல்ட் பண்ணி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் யாராவது எலக்ட்ரிக் பைக் வாங்கணும், இல்லை இந்த மாதிரி நம்ம வந்து நல்ல பிராண்டடாக போய் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஷோரூம் அங்கே இருக்குமா, ப்ளஸ் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன. அதாவது இந்த எலக்ட்ரிக் பைக்கை பொறுத்தளவு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் மெயின். ஒன்று பேட்ரி, இன்னொன்று அந்த டயருக்குள்ளே வர மோட்டார்.
டயருக்குள்ளே மோட்டார்னால் ஒன்றுமே இல்லை, நம்ம ஃபேனில் எப்படி காயில் சுற்றி இருக்கோமோ அந்த மாதிரி டயருக்குள்ளே சுற்றி இருக்கும். பேக் வீல் பின்னாடி இருக்க வீலில் டயருக்கு ரெண்டு டயருக்கு நடுவில் அந்த ரிம்முக்குள்ளே அந்த காயில் சுற்றி இருக்கும். அது விலை அதிகம், ப்ளஸ் பேட்ரி விலை அதிகம். இதுதான் அந்த எலக்ட்ரிக் பைக்கில் இருக்கிறதுலே காஸ்ட்டு. இப்போ இதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அதை மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துருங்க. வாங்கும் போது யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி ப்ராப்பராக இத்தனை கிலோமீட்டர் வந்து என்ட்ரி பண்ணி அதை வந்து டேட்டாவில் ஏற்றணும். வெறும் பேப்பரில் தான் எழுதி கொடுக்குறாங்களே தவிர அந்த எக்ஸ் ஷோரூம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட டேட்டா ஷீட்டில் அந்த வண்டி பேரில் டேட்டா ஷீட்டில் ஏற்றணும். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பார்ப்பீங்க. நான் 4 ஃப்ரீ சர்வீஸும் பண்ணிட்டேன், ஒரு பெய்ட் சர்வீஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வண்டி வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு அந்த இடமே இல்லை. நான் எங்கே போய் தலையில் தூக்கி வச்சுட்டா போய் சர்வீஸ் பண்ண முடியும்? இப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி ஏன்டா இ பைக்கு எடுத்தோம், நம்ம பண்ண தப்புடா, நம்ம நாடு நல்லா இருக்கணும், கவர்மெண்ட்லாம் இ பைக்கை ப்ரொமோட் பண்ணுது, இந்த காரணத்துக்காக நம்ம இ பைக் எடுத்துட்டு இன்றைக்கி அதில் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவங்க அந்த ரூல்ஸ் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏன் வாங்கும் போது இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அது உங்கள் தப்பு சார், நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் படிக்கலை, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. சார் ஷோரூம் மூடிட்டு போயிட்டாங்க, நாங்கள் என்னையா பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், அப்போ ஷோரூம் மூடி போயிட்டாங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட அன்றைக்கி இமெயில் பண்ணியிருக்கணும், அன்றைக்கி உங்கள் இது பிரச்சனையை சரி பண்ணியிருக்கணும், நாங்கள் நியர்பை இருக்க ஷோரூமில் செஞ்சுருவோம் அப்படின்னு. இப்போ மதுரையில் இருந்தது ஒரே ஒரு ஷோரூம், அவன் மூடிட்டு போயிட்டான். இப்போ நியர்பை திண்டுக்கல்லையும் இருக்காங்க, கோயம்புத்தூர்லையும் இருக்காங்க. இப்போ அவங்கள கேட்டால் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அங்கே போய் கேளுங்கன்றான். இவன் கடையை மூடிட்டு சிம்மை ஃபுல்லாக தூக்கி போட்டு போயிட்டான். நம்ம கால் பண்ணாலும் யாரும் கால் பண்ண முடியல, எங்கே போனாங்கன்னு தெரில, நைட்டோட நைட்டாக கடையை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எலக்ட்ரிக் பைக் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்குமான்னு யோசித்துக்கோங்க. ஏன்னா வாங்குறது முக்கியம் கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிடுறீங்க, அதுக்கப்புறம் அவன் கடையை இழுத்து மூடி ஓடி போயிட்டான்னா எங்கே போய் சர்வீஸ் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க? இதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நாங்கள் எங்கள் வாட்ஸ்அப் குரூப் நான் காட்டுறேன், இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். எவ்வளோ பேர் மன உளைச்சலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த PURE EV கம்பெனியால். இன்னமும் ஒரு சில இடத்துல விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை விற்கிறது வாங்குறது கஸ்டமரோட முடிவு, நம்ம அதில் எதுவும் தலையிட முடியாது. ஆனால் ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸாக நான் அந்த வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு லோக்கல் பிராண்டுக்கு வாங்காதீங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் பெரிய கம்பெனியில் இருக்க பிராண்டில் வாங்குங்க. பை சான்ஸ் அவங்க இழுத்துட்டு மூடி போனாலும் அவங்களோட அதர் பிராண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சர்வீசஸ் நல்லாயிருக்கும், நீங்கள் ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் சர்வீஸ் விடும்போது பெய்ட் சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி டேட்டா ஷீட்டில் என்ட்ரி பண்ணி எல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு அந்த கேரண்டி வாரண்டி எல்லாமே கிடைக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த அவேர்னஸ் இல்லாமல் இப்போ நாங்கள் அந்த வண்டியை வாங்கி குப்பை மாதிரி ஒரு ஓரமாக போட்டு வச்சுருக்கோம். இப்போ என்னைய மாதிரி ஆளுக்கு அந்த வண்டிக்கு இன்னமும் இஎம்ஐ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வண்டி கிரவுண்டில் இல்லை, சுத்தமாக டெட்டு, ஒரு குப்பையில் போட்ட மாதிரி சைடில் போட்டு வச்சுருக்கோம். இந்த நாடு நல்லா இருக்கணும், இ-பைக் நல்லபடியாக வாங்கி இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலை குறைக்கணும்னு நினச்சதுக்கு நம்மளுக்கு இந்த நிலைமையில வந்து நிற்கிறோம். சரியா? ஏன்னா ஒரு வண்டி வாங்கினா 1 லட்ச ரூபாய் வாங்கினா ரீவேல்யூஷனுங்கிறது சுத்தமாக கிடையாது இ பைக்குக்கு. சரியா? உடச்சி விற்றாலும் ஒன்றுமே போகாது, எல்லாமே பிளாஸ்டிக்கு. அப்போ நான் 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கி 2.5 வருஷத்தில் இப்படி ஆகிப்போச்சே. நான் இதே இது ஒரு வேற ஒரு பெட்ரோல் வண்டி வாங்கியிருந்தேன்னா திரும்ப அந்த வண்டியை ரீசேல் பண்ணேன்னா மினிமம் எனக்கு 30,000 40,000 போகும். இன்றைக்கி இந்த வண்டி 1 ரூபாய்க்கு போகிறதுக்கு லாய்க்கு இல்லாமல் குப்பையில் கிடக்கு. இப்போ நீங்கள் இ பைக் வாங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ரொம்ப யோசித்து அந்த ஷோரூம் எங்கே இருக்குது, யார் ஓனரு, ப்ளஸ் வேலை பார்க்குறவங்க யார், இவங்களோட ஆதார் கார்டெலாம் டீட்டெயிலாம் வாங்கிருங்க. ஏன்னா நாளைக்கு ஓடி போனாலும் குறைஞ்சபட்சம் வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு போய் பார்க்கலாம். இப்போ இதை நாங்கள் பண்ணாமல் விட்டதால் எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது, ஏன்டா இந்த இ பைக் பியூர் EV வாங்கணும் அப்படின்னு. சரியா? இதை என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், கன்சூமர் கோர்ட்டில் கேஸ் போடுறதா அப்படின்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க நண்பர்கள்லாம் சேர்ந்து வரோம். தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை பேர் இந்த பியூர் ஈவியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுநல வழக்காக தொடுக்கிறோன்னா அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான முயற்சி நம்ம கண்டிப்பாக ஈடுபடுவோம். இந்த குரூப்புக்கு கீழே நான் வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் பியூர் EV வச்சுருந்தீங்க இல்லை பியூர் ஈவியால் பாதிக்கப்பட்டீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. உங்கள் பிரச்சனை, உங்கள் சொல்யூஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து இந்த பியூர் EV பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு பார்ப்போம். உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அடுத்து யாராவது இ பைக் வாங்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா என்னென்ன விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சோஷியல் அவேர்னஸ் அவங்க எடுத்துக்கட்டும். Thank you very much வாட்சிங் this video.